அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்க. தேவாங்க செட்டியார் மணமகன், அதாவது இவருக்கு வந்து தேவாங்க செட்டியார் மணமகள் தேவை. படிப்பு 10th, உடன் பிறந்தோர் அக்கா ஒன்றுங்க. இவங்க வந்து சாம்பிள் டிசைனிங் டெய்லராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் 30,000 ரூபா. லக்கோத்தோர் அம்மாக்குள்ளே வந்து செவ்வேலாளர், கணக்கம்பாளையம். இவங்களுக்கு வந்து திருப்பூர். ஜாதக அமைப்பு இதுதான். யுவராஜ், அப்பா பேர் ராஜேந்திரன், அம்மா பேர் ஈஸ்வரி. 92இல் பிறந்திருக்காங்க, அக்டோபர் 2, 2:05 AM. கேட்டை விருச்சிகம். ஜாதக அமைப்பு இதுதாங்க. இவருக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். 9524065589. இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுறது ஒவ்வொரு உடனுக்குடன் வரும். வாழ்க வளமுடன்.